எப்படியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா முத்து மீனா ரெண்டு பேர்த்துக்குமே அடுத்தடுத்து ஒரு பெரிய ஆர்டர் கிடைக்க போகுது அப்படின்னு ஒரு இடத்துல கொண்டு வந்து இப்போதைக்கு நிறுத்தியிருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி மீனாவுக்கு இப்போ கிடச்சிருக்க பெரிய ஆர்டருக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் வந்து அந்த சமயத்தில் இப்போ முத்து ஊரில் இருக்க போகிறதில்ல அப்படின்னு ஒரு குழப்படிகள் குழப்பங்கள்லாம் இருக்குது. இதில் வெக்கமே இல்லாமல் விஜயா சிந்தாமணிக்கு கால் பண்ணி இவ ஏதோ 2 லட்ச ரூபா ஆர்டர் கிடச்சிருச்சான் அப்படின்னா நான் எனக்கு தெரியாமல் அவளுக்கு ஆர்டர் கிடச்சிருமா? கிடைக்க வச்சதே நான் தான், எல்லாத்துக்கும் எனக்கு பிளான் இருக்குது. இதோட வந்து மீனா ஃப்ளவர் மர்ச்சன்ட்டுக்கு இதுக்கப்புறம் ஃப்ளவரே கிடையாது அவள் வாழ்க்கையில், அந்த அளவுக்கு அவளை மொத்தமாக காலி பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுகிறாங்க. ஸோ ஏதோ பேசி ஏதோ பிளானெல்லாம் பண்ணதுக்கு பிறகு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்களும் சந்தோஷமாக இருக்காங்க. சந்தோஷமாக அதாவது தன்னுடைய சொந்த மருமகளுடைய பிஸ்னஸை கெடுத்து விட்டு யாரோ ஒருத்தவங்க முந்தா நேற்று பார்த்த ஒருத்தவங்க வந்து கெடுத்து விட்டான்னு சொன்னதுக்கு ஈன்னு சிரிச்சிட்டே உட்காடுறாங்க. அவ்வளோதான், இதுக்கப்புறம் வந்து பூவிக்கவே போகக்கூடாது அப்படின்ட்டு காலிஃப்ளவர் வாங்கிட்டு வந்து கொடுத்து இனிமேல் காலிஃப்ளவர் தான் அவிக்கணும், அது எனக்கு பிடிச்ச மாதிரி அவிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. என்ன மாதிரி ஒரு சில்லற புத்திங்கிறதே நமக்கு தெரியல, சி அப்படிங்கிற மாதிரி தான் பல நேரங்களில் இப்போல்லாம். ஏன்னா ஆரம்பத்தில் கொஞ்சம் கூட கொஞ்சம் ஓகேவாக இருந்தது, இப்போல்லாம் அவ்வளோ மோசமாயிடுச்சு. இதுக்கு நடுவில் அழகாக ஒரு விஷயத்த ஒன்று பண்ணாங்க. என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, முத்துவுக்கு ஏதோ ஒரு பெரிய சவாரி ஒன்று லண்டன்லேருந்து வந்திருக்கவங்க, அவங்களுக்கு வந்து பெருசாக தமிழ் தெரியாது, இங்கிலீஷ் தெரிஞ்சவங்கள எல்லா டெம்பிளுக்கும் கூட்டு போகணுமா. உடனே அவங்களுக்கு வந்து இவரே முதல்ல செல்வத்துக்கு வருது, அவர் இவர்கிட்ட வந்து நீங்கள் தான் நல்லா இங்கிலீஷ் பேசுவேன்னு சொல்ல டெல் டெல் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து பேசி where you go, okay I arrange I arrange அப்படின்னு சொல்லிட்டு கிராமர் தெரியாட்டியும் அந்த வார்த்தைகளை வச்சே வந்து கோர்த்து கரெக்டாக பேசிடுறாரு. பேசிட்டு நமக்கு தேவைன்னு இருக்குது அப்படின்னா ஒரு மொழியை நம்ம கற்றுக்கிறதுல எந்த தயக்கமும் இல்லை. எனக்கு தேவைப்படுது, நான் தேவைப்படுற விஷயத்தை பேசிக்கிறேன். ஆனால் வந்து சாப்பாடு பிடிச்ச வச்சு பசிச்சுனா தான் சாப்பிட முடியும், கழுத்தில் பிடிச்சி திணிச்சாங்க வாயில் பிடிச்சி திணிச்சாங்கன்னா சாப்பிட முடியாது. அந்த மாதிரி தான் எதையும் திணிக்கக்கூடாதுன்னு அழகாக நாட்டு நடப்புக்கும் சேர்த்து வர ஒரு விஷயத்த சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் மீனா நீ எவ்வளோ மார்க் எடுப்பீங்கன்னு கேட்டால் அதெல்லாம் எதுக்கு அப்படின்னு பார்த்தா ஒரு சிங்கிள் டிஜிட்டில் மார்க் எடுத்துருக்காரு அப்பா அவர். அதை பற்றியும் பேசி முடிச்சு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா இவருக்கும் ஒரு பெரிய ஆர்டர், 7 நாள் இவர் வேறு ஊருக்கு போக போகிறாரு. அதே சமயத்தில் மீனா தனியாக இங்கே எல்லாம் வந்து இப்போ பிஸ்னஸை பண்ண போகிறாங்க. இதில் என்னென்ன பிரச்சனைகள் வரப்போகுது, இதுதான் அடுத்த வாரத்துடைய முக்கியமான லீட் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்துடுறாங்க. ஏதோ மீனாவுக்கு ஒரு பெரிய ஆப் இருக்குது, ஆனால் அவங்க வந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு வழியும் கண்டுபிடிக்க போகிறாங்க. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள்.